வேள்வி - சிறுகதை. ஆன்லைன் மீட்டிங் முடிந்தது. ரம்யா லேப்டாப்பை சோர்வுடன் மூடினாள். அப்படியே ஈசி சேரில் சாய்ந்து கொண்டாள். ஆயாசமாக இருந்தது. அப்பா வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு கொல்லைக்கும் வாசலுக்குமாய் நடப்பது போல் ஒரு பிரமை. கொல்லையில் மாட்டுக்கு தண்ணீர் வைத்துவிட்டு வாசலுக்கு சென்று செங்கோடனுடன் விளைச்சலை பற்றியோ ஊர் விஷயத்தை பற்றியோ பேசிக்கொண்டிருப்பது போல் இருக்கிறது. கண் திறந்து பார்த்தாள். தான் அமர்ந்திருந்த முற்றத்திலிருந்து தாழ்வாரம் கடந்து கூடத்தில் அப்பாவின் படம் மாலையும் பொட்டுமாக. சட்டென்று கண்களில் நீர் துளிர்த்தது. 12 நாட்கள் ஓடிவிட்டன. வியாதி என்று படுத்து கொள்ளவில்லை. எவருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை. 80 வயது நெருங்கும் வரை அப்படி ஒரு சுறுசுறுப்பு. அவரது ஆரோக்கியத்தின் ரகசியம் சைக்கிள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் மிதித்திருப்பாரோ தெரியவில்லை. அம்மா போன போது கூட இவ்வளவு தெரியவில்லை. அவர் தாங்கி பிடித்து விட்டார். வேலை, கல்யாணம், குழந்தைகள் என்று அவளும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டாள். எத்தனையோ முறை அவள் அப்பாவை தன்னுடன் வருமாறு அழைத்து விட்டாள். அவர் மறுத்து விட்டார். அவளுக்கும் அழைத்து அலுத்து போய்விட்டது. அந்த கிராமத்து சூழல், மனிதர்கள், மாடு, நிலம் எதையும் விட்டு வருவதற்கு அவர் தயாராக இல்லை. எப்போதுமே பிஸியாக இருப்பார். கிராமத்தில் குறிப்பாக ஆண்கள் குடித்து சீரழிகிறார்களே என்று ரொம்ப வருத்தப்படுவார். குழந்தைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும் என்பதில் குறியாக இருப்பார். இவள் ஊரிலிருந்து வந்தால் போதும், காலையிலேயே திண்ணையில் ஆர்வமுள்ள மாணவர்களை திரட்டி விடுவார். மேலே என்ன படிப்பது, என்ன வேலைக்கு போவது, கேரியர் கைடன்ஸ், கவுன்சிலிங் என்று ஏதாவது சொல்ல சொல்வார். எனக்கு என்னப்பா தெரியும் என்று இவள் ஆர்வம் இல்லாமல் அலுத்துக் கொள்வாள். அம்மாவும் ஏன் லீவுக்கு வந்த குழந்தையை படுத்துறீங்க என்பாள். ஆனால் அப்பா விட மாட்டார். என்ன ஆனாலும் சரி, கிராமத்தில் இருப்பவர்களுக்கு வழி காட்டியாக வேண்டும். கலெக்டர் ஆபீஸிற்கு மனு கொடுக்க போக வேண்டும், யாரையோ தஞ்சாவூரில் டாக்டரிடம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று எப்பொழுதும் பிஸிதான். அப்பா அப்பா அப்பா, எவ்வளவு நல்ல மனிதராக, ஊருக்கு உழைப்பவராக, பயனுள்ள மனிதராக வாழ்ந்திருக்கிறார். வாசலில் நிழல் ஆடியது. எதிர் வீட்டு ராமுடு மாமா வந்து கொண்டிருந்தார். தூரத்து சொந்தம், நெருங்கிய நட்பு. நாளைக்கு காலையில வாத்தியார் 7 மணிக்கு வந்துடுவாருமா? 50 பேருக்கு சாப்பாடு சொல்லியாச்சு. கூடவே சொல்லுங்க மாமா, வயல்ல வேலை பார்க்குற எல்லாரையும் சாப்பிட வர சொல்லியிருக்கேன். நீங்களும் எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
என்றாள் ரம்யா. சரிம்மா, அப்படியே உன் அப்பா மாதிரி மனசு உனக்கு. மாமா சென்று விட்டார். அப்பாவுக்கென்று அப்பாவின் மனம் குளிர்வது போல் ஏதாவது செய்ய வேண்டும். வைதிக காரியங்களை குறைவின்றி செய்தாலும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றிக்கொண்டே இருக்கிறது. வேறு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மறுபடியும் யாரோ வாசலில். மெதுவா பார்த்து குனிஞ்சு இடிச்சுக்காம என்றாள் ரம்யா, அவளையும் அறியாமல். கிராமத்து வீடுகளில் வசிப்பவர்களின் டிஎன்ஏவில் பதிந்த வாசகம் அல்லவா அது? நிலத்தில் வேலை பார்க்கும் சிவானந்தத்தின் மகள் ரேவதி தான் வந்திருந்தாள். பளீரென்ற சிரிப்பு. பக்கத்து ஊர் கல்லூரியில் பிகாம் 2ஆம் வருடம் படிக்கிறாள். கண்களில் அப்படி ஒரு ஒளி, சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகம் எல்லாம் மின்னும் அவளிடத்தில். என்னம்மா என்றாள் ரம்யா வாஞ்சையுடன். ஆப்டிடியூடு அப்படின்னா என்னக்கா? ஏன் கேட்குற? முழுக்க சொல்லு. தயங்கி தயங்கி ரேவதி தன் கையில் இருந்த பேப்பரை நீட்டினாள். Quantitative aptitude, soft skills, spoken English என்று எழுதியிருந்தது. ரேவதி தொடர்ந்தாள். கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துகிறாங்கக்கா, ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சாதான் அதில் செலக்ட் ஆக முடியுமா? வேற காலேஜில் படிக்கிற ஒரு அக்கா சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே படிக்கிறதுன்னு தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு. சட்டென்று ரம்யாவிற்குள் ஒரு மின்னல். கல்லூரி நண்பன் ஸ்ரீனியின் நினைவு வந்தது. அவன் இது போன்ற ஒரு ட்ரைனிங் தான் திருச்சியில் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய நம்பரை கண நேரத்தில் கண்டுபிடித்து பரஸ்பர குசல விசாரிப்புக்கு பின் எப்படியோ அரை மணி நேரம் பேசி வார இறுதிகளில் அவள் அல்லது அவனது டீமிலிருந்து ஒருவர் வந்து சொல்லிக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்து விட்டாள். 10-15 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஸ்ரீனி, இப்போதைக்கு நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம். லேப்டாப், ப்ரொஜெக்டர் எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கலாம். வந்து போகிற செலவு, ட்ரெயினருக்கு கொடுக்குற வேண்டிய ஃபீஸ் எல்லாம் நான் கொடுத்துடுறேன் என்றாள். என்ன செலவானாலும் சரி, அப்பாவுக்காக இதை செஞ்சே ஆகணும் என்றாள் ரம்யா குரல் தழுதழுக்க. கண்டிப்பா ரம்யா என்றான் ஸ்ரீனி. அவனுக்கும் மகிழ்ச்சிதான். ஜமாயிச்சிடலா ரேவதி என்றாள். மனம் நிறைந்தது. அடுத்த நாள் ஜாம் ஜாம் என்று மாக்கோலம் மாவிலை தோரணத்துடன் அப்பாவின் சுபஸ்வீகாரம் முடிந்தது. மதியம் 3 மணிக்கு ரம்யா கிளம்ப வேண்டும். அப்பொழுதுதான் ஃப்ளைட்டை பிடிக்க முடியும். கைக்கு உணவு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். மதியம் சாப்பிட்டதே கழுத்து வரை இருந்தது. கிளம்பும் முன் அப்பாவின் முன் நமஸ்காரம் செய்தாள். அழுகையை அடக்க முடியவில்லை. அப்பாவின் குரல் கேட்டது. 5 கடனோட பிறக்கிறோம் ரம்யா. கடன்னா கடமை.
கடவுள், பெத்தவங்க, கூட இருக்கிறவங்க, இயற்கை, ஆடு மாடுகள், மரம், செடி, கொடி எல்லாத்துக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கு. கடவுளுக்கு பூஜை பண்ணணும், பெத்தவங்களை பார்த்துக்கணும், சுற்றி இருக்கிற மனுஷங்களை பார்த்துக்கணும், மரம், செடி, கொடி, ஆடு மாடு எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ராமாயணம் மாதிரி நல்ல புஸ்தகங்களை படிக்கணும். இதுக்கு ஐம்பெரும் வேள்வினே பேரு என்று அப்பா பேசுவது போல் மனதிற்குள் ஒலித்தது. என்னால் முடிஞ்சதை பண்றேன்பா என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். சற்று சமாதானமாயிற்று. டாக்ஸியில் ஏறினாள். தெருவே திரண்டிருந்தது அவளை வழி அனுப்ப. தெருமுனை திரும்பும் முன் ரேவதி மூச்சிரைக்க ஓடி வந்தாள். டாக்ஸியை நிறுத்தினாள் ரம்யா. இந்த வாரம் வருவாங்க ரேவதி, நான் உனக்கு கால் பண்றேன். சரிக்கா என்றபடி ஒரு பொட்டலத்தை நீட்டினாள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, புளி சாதம் என்றாள் வெட்கத்துடன். கண்ணீர் மல்க வாங்கிக் கொண்டாள் ரம்யா. அது அப்பாவின் பிரசாதம்.